அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது. அதனால் யார் ஒருத்தங்களுமே இதை வந்துட்டு தவற விடாதீங்க. இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு மாதமாக கருதப்படுது. மேலும் இந்த மாதத்தின் துவக்க நாளானது அற்புதமான சேர்க்கையில் வந்துட்டு உதயமாயிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன அப்படி சிறப்பான சேர்க்கை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து சொல்லலாம். அது எங்கே எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூணாவது மாதம். அப்போ இங்கே நமக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது ஆறுங்கிற எண் இன்னைக்கு ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி. இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. இந்த எட்டுங்கிற எண் லா ஆஃப் அட்ராக்ஷனில் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். மேலும் இந்த எட்டுங்கிற நம்பர் இன்ஃபினிட்டி சிம்பிளோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த தேதி பதினஞ்சுன்னு இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகை ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்வை தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாவும் இருக்குது. இத்தனை சிறப்பும் சேர்ந்து இந்த பங்குனி மாதத்தின் முதல் தேதியிலே இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்வதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நான்கு திசைகளில் இருந்தும் எட்டு திக்குகள்ல இருந்தும் உங்களை பணம் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து இன்றைக்கி பயன்படுத்துங்க. ஒருவேளை லேட்டாக வீடியோ பார்த்தா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இரவுக்குள்ளே முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. மேலும் காகத்திற்கு இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு தானமாக கொடுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தையை ஒரு மூன்று முறை மட்டும் உச்சரித்தாலே நமக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டும் வராது என்பது குறித்து இன்னொரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை இன்னைக்கு ஒன்று கிடைச்சா கூட இந்த பங்குனி மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே வராது, பர்ஸில் பணம் நிரம்பி வழியும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் குறித்தும் சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்னு சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு சின்னதாக ஒரு மண் தட்டு மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னாவோ அல்லது மண் அகல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருந்தீங்கன்னாவோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் பிளேட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட ஓகே தான், ஏதாவது ஒன்று நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த மூணு கிராம்புமே நல்லா முழு கிராம்பாக இருக்கணும், மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக வந்து இருக்கணும். இந்த கிராம்பு வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால தான் நம்ம மூணு கிராம்பு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கற்பூரம் வந்து தேவைப்படுது. சாதாரணமாக வீட்டில் நம்ம சூடம் காட்டுறோம் இல்லையா, அந்த கற்பூரமே இருந்துச்சு அப்படின்னாலும் போதும் தான். ஒரு கட்டி கற்பூரமாக வச்சுருந்தீங்கன்னா அது நீங்கள் ஒன்று எடுத்துக்கிட்டாலும் போதும். சாதாரணமாக இருக்கும்போது நீங்கள் மூணு எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை வந்து தாந்திரிக பரிகாரத்தில் முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. நம்ம எதை சொல்கிறோமோ அதை அப்படியே ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தி இந்த பிரியாணி இலைக்கு வந்து உண்டு. ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் நல்லதாக ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக டீப்பாக இழுத்து வெளியில் விடுங்க. அடுத்து நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா, ஏதாவது பிளேட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் தட்டோ மண் அகலோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் முன்னாடி வந்து இதை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மூணு கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு கற்பூரத்தையும் அந்த தட்டில் வந்துட்டு வச்சுருங்க. இது கூடவே அந்த மூணு கிராம்பு இருக்குது பாருங்க, அதையும் வந்து வச்சுருங்க. அடுத்ததாக இது மாதத்தின் முதல் தேதியே இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நமக்கு பணத்துக்கு வந்து எந்த தட்டுப்பாடும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அப்போ பணம் தான் இந்த இடத்துல நமக்கு பிரதானம். இல்லை எங்களுக்கு பணமெல்லாம் தேவையான அளவு இருக்குது, வேறு ஒரு கோரிக்கை நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எது வந்து தேவைப்படுதோ அதை நீங்கள் உங்களோட இன்டென்ஷனில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அதில் வந்துட்டு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு எழுதிக்கோங்க. கீழே வந்து என்ன கோரிக்கை வந்து நடக்கணும்னு இந்த பரிகாரத்தை பண்ணீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்துக்கு வந்து எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்ன எழுதுவேன்னா, ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு சொல்லி எழுதுவேன். உங்களுக்கு வந்து நல்ல வேலை தான் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது நன்றி, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது நன்றி, அந்த மாதிரி உங்களுக்கு எது வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதி நன்றின்னு வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு கண்களை மூடி நீங்கள் எழுதுன அந்த கோரிக்கையானது நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்கள். உங்கள் கையில் அஞ்சு லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு மடியில் அழகான குழந்தை உங்களுக்கு பிறந்துட்ட மாதிரியும், அடுத்தது நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடச்சிட்ட மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். நடந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு நம்ம மனசில் சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷத்தை இப்போ உங்களோட மனசில் வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம முன்னாடி அந்த சூடமெல்லாம் வச்சு கிராம்பெல்லாம் வச்சுருந்த பாருங்கள், இப்போ அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. இப்படி ஏற்றி வைக்கும்போது இந்த கற்பூரம் பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். இது கூட சேர்ந்து அந்த கிராம்பும் வந்து எரிய ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் உங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த பிரியாணி இலையை நீங்கள் அப்படியே வந்து இதில் காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காட்டுங்க. இந்த பிரியாணி இலையும் வந்துட்டு அப்படியே வந்து எரியட்டும். எரிஞ்சு அந்த சாம்பலெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து விழுகும். இதுக்குள்ளார உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எல்லா ரூமுக்குமே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த புகையை வந்து காட்டலாம். அதாவது உங்களுடைய பெட்ரூமில், கிச்சனில், ஹால்லன்னு எல்லா பக்கமும் காட்டலாம். இல்லைன்னா நீங்கள் கம்முன்னு ஹால்லேயே உட்காந்துட்டு மட்டுமே கூட நீங்கள் இதை வந்துட்டு பண்ணலாம். இதை அப்படி எரிய எரிய இதை பார்த்துக்கிட்டே உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கணும். இது முழுசாக எரிஞ்சு முடியிற வரைக்கும் நீங்கள் இந்த இடத்த விட்டு நகர வேண்டாம். அதாவது ரூமுக்கெல்லாம் காட்டிட்டு வர்றதுன்னா காட்டிட்டு வாங்க, ஆனால் வேறு எங்கேயும் இதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடாதீங்க. இது முழுசாக எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். இந்த தீபம் வந்து உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு இதெல்லாம் எரிஞ்சு சாம்பலானதுக்கப்புறம் இதை வந்துட்டு நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீரை திருவி விட்டு அதே ஃப்ளோலேயோ வந்துட்டு நீங்கள் கொட்டிட்டு கழுவிட்டு வேறு யூஸ்க்கு வந்து நீங்கள் அந்த பிளேட்டையோ மண்ணகலையோ வந்துட்டு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் இந்த இலையில இன்றைக்கி எழுதி கேட்கும்போது நிச்சயம் அது நடந்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.